Hi guys, welcome to my channel YouTube Vino. நான் உங்கள் வினோத். இந்த வீடியோவில் ஒரு 5 மூல நம்ம வந்து செக்மேட் எப்படி பண்ணுறது தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். வீடியோவே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒயிட்டு தான் வந்து மூவ் பண்ணோம். இப்போ நம்ம வந்து பிளாக்கில் எப்படி வந்து வின் பண்ணுறது அப்படி பார்க்கலாம். இப்போ ஒயிட் வந்து மூவ் பண்ணுறாங்க சிப்பாயை. நெக்ஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா இந்த நைட்டை வந்து மூவ் பண்ணுறேன், சி பண்ணேன். நெக்ஸ்ட்டு மூவ் அவங்க என்ன மூவ் பண்ணுறாங்கன்னா, இந்த அவங்களுடைய நைட்டை பார்த்தீங்கன்னா B2க்கு வந்து மூவ் பண்ணிடுறாங்க. இந்த மூவ் ஒரு நல்ல மூவ் தான். இதை வச்சு தான் நம்ம வந்து வின் பண்ணவே போகிறோம். அது என்ன மூவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் மூவ் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா D5 வந்து விளையாடுறோம். இந்த சிப்பாயை எடுத்து வச்சா கம்பல்சரி என்ன பண்ணுவாங்கன்னா, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நம்ம சிப்பாயை வந்து வீழ்த்த தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி சிப்பாயை வந்து வீழ்த்திடுவாங்க. இப்போ சிப்பாயை வீழ்த்திட்டோன்னா நெக்ஸ்ட்டு நம்ம குதிரையை வந்து காப்பாற்றணும் இல்லையா? குதிரையை காப்பாற்றுறதுக்காக நம்ம வந்து குதிரையை இப்படி எடுத்து வைக்கணும். C4 வந்து வச்சு விளையாடணுன்னே நெக்ஸ்ட்டு இந்த சிப்பாய் வந்து இங்கே மூவ் பண்ணாலும் நம்மளோட சிப்பாய் வந்து அட்டாக் ஆகிடும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சிப்பாயை வந்து மூவ் பண்ணுவாங்க இப்போ குதிரையை வந்து வீழ்த்ததுக்காக. ஓகேவா? அதாவது குதிரையை வந்து பின்வாங்கிறதுக்காக. இப்போ இதுக்கு அடுத்தது தான் நம்ம ஒரு ஸ்மார்ட் மூவ் வந்து விளையாட போகிறோம். என்ன மூவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து B3 வந்து விளையாடணும் அப்படின்னா இப்போது ராணி வந்து கரெக்டாக வந்து லாக் ஆகிடுச்சு. இப்போ ராணியால் வந்து தப்பிக்க முடியாது. அதுக்காக அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, கண்டிப்பாக நம்மளுடைய குதிரையை வந்து வீழ்த்திடுவாங்க. இப்போ குதிரையை வந்து வீழ்த்தினா தான் அந்த ராணியை வந்து அவங்களால வந்து தப்பிக்க வைக்க முடியும். அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம குதிரையை வந்து வீழ்த்திடுவாங்க. இப்போ நம்ம குதிரையை வீழ்த்தணுன்னு நெக்ஸ்ட்டு மூவ் நம்ம என்ன பண்ணுவோம்னா செக்மேட் வந்து பண்ண போகிறோம். இப்போ ராணியை கொண்டு போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து செக்மேட் வந்து பண்ணிடலாம். இப்போ ராஜாவுக்கு தப்பிக்கிறதுக்கு வழியே கிடையாது. எந்த பவரும் பார்த்தியா ராஜாவை வந்து காப்பாற்றாது. அவ்வளோதான், ராஜா ஸ்ட்ரெயிட்டாக வந்து மாட்டிக்கினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.